أشهد أن لا إله إلا الله.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால், அவனுடைய பேரருளால் புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்துடைய 22வது நோன்பை நோற்றவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். வல்ல அல்லாஹ்விற்காக வேண்டி நாம் நோக்கின்ற நோன்பு, மற்ற இபாதத்துகள் எல்லாவற்றையும் ஏற்று அதற்குண்டான நிறைவான நற்கூலியை நம் எல்லோருக்கும் மறுமையிலே தந்தருள்வானாக. அன்புக்குரியவர்களே, மறுமையிலே வெற்றி பெறுவதுதான் ஒரு உண்மையான மூமினுடைய இலக்காக இருக்க வேண்டும். அந்த வெற்றிக்கான பரிசுதான் பேரின்ப பாக்கியமான சொர்க்கம் என்கின்ற அந்த பாக்கியம். எனவே அந்த சொர்க்கத்தை பற்றி தெரிய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அதிகாலையிலே நாம் சுவனப்பாதை என்ற ஒரு தலைப்பை தேர்வு செய்து அதன் கீழ் பல விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டு வருகின்றோம். அந்த தொடரிலே இன்றைக்கு நாம் தெரியவிருக்கின்ற விஷயம் என்னவென்றால், சொர்க்கத்தில உள்ள அந்தஸ்துகள், அதாவது அவர்கள் சொர்க்கவாசிகள் அனுபவிக்கக்கூடிய அந்த அந்தஸ்து எல்லாம் ஒரே நிலையில் இருக்குமா அல்லது வேறுபட்டு பல்வேறுபட்ட அந்தஸ்துடையவர்களாக இருப்பார்களா என்பதை நாம் தெரியவிருக்கின்றோம். மூமின்களை பொறுத்தவரையிலே அவர்கள் எல்லோரும் ஈமானிலும் நம்பிக்கையிலும் அந்த நம்பிக்கையோடு சார்ந்த இபாதத்துகள் செய்வதிலும் எல்லோருமே ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மூமின்களுக்கு மத்தியிலே அவர்களுடைய இபாதத்துகளை அடிப்படையாக கொண்டும் அவர்களுடைய நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டும் அவர்களிடத்திலே ஏற்றத்தாழ்வு இருக்கிறது.
நபிமார்களுக்கு மத்தியிலும் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தியிருக்கிறார். தில்க ருசுலு ஃபல்லல்னா பாலஹும் அலா பால். அந்த ரசூல்மார்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அவர்கள் சிலரை சிலரை விட சிறப்பித்திருக்கிறோம். சிலரை சில நபிமார்கள் சிலரை சிலரை விட நாம் சிறப்பித்திருக்கிறோம். அந்த நபிமார்களிலேயே உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவர்களும் இருக்கிறார்கள், கொஞ்சம் குறைவான அந்தஸ்திலும் உள்ளவர்கள். எல்லோரும் சொர்க்கத்தை செல்லக்கூடியவர்களா, அல்ல மாற்று கருத்தில்லை. அதே போன்றுதான் அந்த சொர்க்கத்தை பொறுத்தவரையில பல தரஜாக்கள் இருக்கிறது, பல ஸ்டேஜ்கள் இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜ், அவர்களுடைய அமல்களை பொறுத்து, அவர்களுடைய செயல்களை பொறுத்து, எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டிய அரும்பாடுபட்டார்களோ, தியாகம் செய்தார்களோ, அவர்களுடைய தியாகத்துக்கு தக்கவாறு உள்ள பரிசுகளை மறுமையிலே அல்லாஹ் அவர்களுக்காக வேண்டி வழங்குகிறான். அவர்கள முதல் இடம் பிடிக்கக்கூடியவர்கள் நபிமார்களா இருக்கிறார்கள். நபிமார்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி கஷ்டப்பட்டவர்கள், தியாகம் செய்தவர்கள், ரத்தம் சிந்தியவர்கள், உழைத்தவர்கள். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கிறார். அதை அல்லாஹ் சொல்லி காமிக்கின்ற பொழுது அவர்களை வரிசைப்படுத்தி சொல்லும் போது, وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ. நாலு விதமான படித்தரங்களை சொல்றான். நாலு ஸ்டேஜ், நாலு தரஜா. நபியூன், சித்தீகூன், சுஹதா, சாலிஹூன் என்று அல்லாஹ் தஆலா அவற்றை பற்றி சொல்லுகிறார். அப்ப இவர்களுக்கு அவர்களுடைய அந்த உழைப்புக்கு தகுந்தவாறு உள்ள கூலி, அவருடைய உழைப்புக்கு தகுந்தவாறு உள்ள பரிசு அவர்கள் அனுபவிப்பது அங்கே மறுபடியும் சொர்க்கத்தில் அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுக்கிறார். நபிமார்களுடைய அந்த வரிசையிலே அந்த உயர்ந்த அந்த இடத்தை, அந்த ஸ்டேஜில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறார். அவர்களே அல்லாஹ் தஆலா பாராட்டும் போது அகிலத்துக்கெல்லாம் அருள் கொடையாக நாம் அவரை அனுப்பி வைத்திருக்கிறோம் என்று சொல்கிறார். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, உங்களை இந்த ஆலத்தார் அகிலத்தார் அத்தனை பேர்களுக்குமே ஒரு ரஹ்மத்தாக உங்களை நாம் அனுப்பி வைத்திருக்கிறோம் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய உச்சக்கட்ட புகழுக்குரியவர்களாக அந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள்.
அப்ப சொர்க்கத்துள்ள அந்த தரஜாக்கள்ல உயர்ந்த தரஜா யாருக்கு கொடுக்கப்படுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்படும். அதே அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது சொன்னார்கள், சொர்க்கத்துல ஒரு உயர்ந்த ஒரு தரஜா இருக்கு, ஒரு உயர்ந்த இடம் இருக்கிறது. அந்த இடம் தான் புகழுக்குரிய இடம். அந்த இடம்தான் புகழுக்குரிய இடம். மகாமே மஹ்மூத் என்று சொல்லப்படுகின்ற புகழப்படக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது சொர்க்கத்துல. சொர்க்கத்தால் சொர்க்கம், எல்லா சொர்க்கத்திலையும் அந்த உயர்வான அந்த இடம் இருக்கிறத அது மனித குலத்துல ஒருவருக்கு மட்டும்தான் அல்லாஹ் தஆலா கொடுப்பதாக ஏற்பாடு செய்திருக்கிறார். அப்ப அந்த ஒருவர் நானாக இருக்க வேண்டும். யார் ஆசைப்படுறா? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உயர்ந்த ஒரே மனிதனுக்காக வேண்டி சித்தப்படுத்தி வைத்திருக்கின்ற அந்த மாபெரும் பாக்கியமான அந்த புகழுக்குரிய இடமான சொர்க்கத்தின் உயர்ந்த அந்த அந்தஸ்தை எனக்கு அல்லாஹ் தந்துவிட வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அப்போ நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? என் உம்மத்தை மூமின்களை அது எனக்கு கிடைப்பதற்கு நீங்கள் பிரார்த்திக்க வேண்டும். யாரை பார்த்து சொல்றார்கள்? மூமின்களை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றார்கள், எனக்காக வேண்டி நீங்க அல்லாஹ்ட்ட கேளுங்க. யா அல்லாஹ், இந்த உயர்ந்த இடத்தை உன்னுடைய தூதர், இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ அதை வழங்கு. அது எப்ப கேட்கணுமா? எப்ப கேட்கணும்? வாது சொல்லி முடிந்த உடனே முஅஸ்ஸின் தொழுகைக்காக அழைப்பு கொடுக்கிறாரா இல்லையா? அந்த அழைப்பு கொடுத்த முடிந்த உடனே ஒரு துவா ஓத வேண்டும். அந்த துவா இந்த துவா தான் அல்லாஹ்வுடைய தூதருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல கேட்கின்ற ஒரு துவா. யாருக்காக வேண்டி துவா கேட்கிறோம்? அல்லாஹ்வுடைய தூதருக்காக வேண்டி கேட்கிறோம். நீங்கள் எனக்கு அல்லாஹ்ட்ட கேளுங்கள், அப்படி எனக்கு கேட்டால் உங்களுக்கு நான் அல்லாஹ்விடத்தில் நான் செய்வேன், பரிந்துரை செய்யக்கூடியவனாக நான் இருப்பேன் மறுமையில. என்ன துவான்னு எல்லாருக்கும் தெரியும்ல? அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாமத்தி வஸ்ஸலாத்துல் காயிமத்தி ஆத்தி முஹம்மதன் அல் வசீலத வல் ஃபதீலத வபஅஸ்ஹு மகாமன் மஹ்மூதா அல்லதி வஅத்த. இதுதான் இந்த துவா. இதனுடைய அர்த்தம் என்ன? யா அல்லாஹ், நீ அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்குவாயாக வசீலா இருக்கக்கூடிய அந்த பதவியை, அந்த தரஜாவை. அது புகழுக்குரிய ஒரு தரஜா, புகழுக்குரிய ஒரு இடம்.
அந்த இடத்தை நீ முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுப்பதாக நீ வாக்குறுதி கொடுத்திருக்கிறாய். எனவே அந்த இடத்தை நீ அவர்களுக்கு கொடுத்தருள். இதுதான் துவால நம்ம கேட்கிறோம். ஒவ்வொரு நாளும் பாகு சொன்னோம்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அப்ப இந்த சிறப்புக்குரிய இடம் என்ற உயர்ந்த இடம் அதுதான். அதுக்கு மேல என்னது? அரசு தான், அதுக்கு மேல கிடையாது. ஆக இந்த சிறப்பு ஒரு நபிக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கிறார். அதே போன்றுதான் சொர்க்கத்துல உள்ள அந்த தரஜாக்கள்ல அனுபவிக்கக்கூடிய அந்த இடங்களில் எல்லாம் ஒரு உன்னதமான ஒரு இடம் இருக்கிறது. அதுதான் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். எனவே ஃபிர்தௌஸ் என்கக்கூடிய அந்த சொர்க்கம். இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸி நுஸுலா. ஃபிர்தௌஸ் அதாவது யார் அல்லாஹ் கொண்டு உண்மையான நம்பிக்கை கொண்டு நல்லமல்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு ஃபிர்தௌஸ் என்கக்கூடிய அந்த உயர்தரமான தரஜா சொர்க்கம் அவர்களுக்கு தயார்படுத்தப்பட்டு வைத்திருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறார். அதே நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, நீங்க சொர்க்கத்தை அல்லாஹ்ட்ட கேளுங்க. சொர்க்கத்தை என்ன செய்யணும்? கேட்டு கேட்டு அழுது அழுது கேட்கணும். சொர்க்கம்தான் சொர்க்கம்தான் சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி கேட்கின்ற பொழுது ஃபிர்தௌஸ் என்கக்கூடிய சொர்க்கத்தை எனக்கு தா என்று கேளுங்கள். காரணம் அதுதான் அந்த சொர்க்கத்திலெல்லாம் ரொம்ப உயர்ந்த இடம், அது அர்ஷுக்கு அருகாமையில் இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அந்த இடத்துக்கு செல்ல வேண்டுமானால் அதற்கான காரியங்களை நம்ம என்ன செய்யணும்? செய்திருந்தால் செய்ய முடியும். மூமின்களை பொறுத்தவரையில எல்லாரும் ஒரே ஸ்டேஜில் இருக்க மாட்டாங்க. வாழ்க்கையெல்லாம் ஒண்ணுமே செய்திருக்க மாட்டான். ஒரு இதுவும் செய்துவா கடைசி நேரத்துல இறக்கக்கூடிய நேரத்துல கலிமா சொல்லி இறந்துட்டா அவருக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்கும். அவருக்கு கடைசி ஸ்டேஜ் அது, அவரு கடைசி ஸ்டேஜ். ஆனால் ஆரம்ப காலத்திலே வாழ்க்கை முழுக்க ஆரம்பத்திலேயே அல்லாஹ் நம்பி ஈமான் கொண்டு அல்லாஹ் வீட்டிருக்கக்கூடிய கடமைகள் இதையெல்லாம் கரெக்டாக சரியான முறையில ஃபாலோ பண்ணி அல்லாஹ்ட்ட சதா அழுது மன்றாடி உழுது எனக்கு தா எனக்கு தா சொல்லி கேட்டு இப்படி ஈமான பலப்படுத்தி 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 நல்ல ஸ்ட்ராங்கான ஈமானுடையவர்களாகவும் அந்த ஈமானை நிலைநாட்டுவதற்காகவும் பாடுபட்டார்களா இல்லையா? அவர்களும் இவர்களும் சமமாவார்களா? அவர்கள் சமமாக மாட்டார்கள். அதான் ரெண்டு பேருக்கு இடையில பாகுபாடு நிற்கிறது. அதான் அல்லாஹ் என்ன சொல்றான், லா யஸ்தவி மின்கும் மன் அன்ஃபக கப்லல் ஃபத்ஹி வ காத்தல்.
அல்லாஹ் சஹாபாக்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவர்களையும் வரிசைப்படுத்துகிறான். என்ன சொல்றான்? அதாவது இந்த ஃபத்ஹ் மக்காக்கு முன்னால இஸ்லாத்துடைய ஆரம்ப காலகட்டத்துல முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் அல்லாஹ் இருக்கிறான், அவனை நம்புங்கள், அவன்தான் வணக்கத்துக்குரிய என்று சொன்ன மாத்திரத்திலேயே அதை நம்பி அதை அப்படியே ஏற்று அதற்காக அடிபட்டு உதப்பட்டு தியாகம் செய்து வந்தார்களே, அதற்காக தன் சொத்து சுகங்களை வாரி அழைத்தார்களே, அவர்களும் மக்கா வெற்றி கிடைத்த பின்னால் இஸ்லாத்தை நோக்கி வந்தார்களே, அவர்களும் சமமாக மாட்டார்கள். அல்லாஹ் சொன்னான், லா யஸ்தவி, ரெண்டு பேருடைய அந்தஸ்தும் சமமல்ல. அவர்கள் தியாகிகள், அவர்கள் அர்ப்பணித்தவர்கள், அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னான். அப்ப அவர்களுடைய தர்ஜா வேற. அதே மாதிரிதான் அல்லாஹ்வுடைய பாதையிலே வீர மரணம், கொல்லப்பட்டு வீர மரணம் அடைகிறார்கள் அல்லவா, அவர்களுடைய அந்த தரஜா வேற என்று அல்லாஹ் தஆலா பாராட்டி சொல்கிறார். சுஹதாக்களுடைய அந்த தரஜா. இப்படி அந்த தரஜாக்கள் உயர்வான தரஜா நம்ம கேட்கிறோம் அல்லாஹ்ட்ட. அதான் அல்லாஹ் இன்னொரு வசனத்தை சொல்றான், உண்மையான மூமின்கள், மூமின்கள்ல பல தர ஸ்டேஜில் இருக்கிறார்கள். ஹக்காகவே மூமின், அவர்கள் உண்மையான மூமின். அப்படின்னா அதுக்கு எதிர்மறையில் என்னது? டூப்ளிகேட் மூமின். அதாவது மூமின் என்ற அப்படி மட்டும்படாமே இருப்பார்கள். அல்லாஹ் தஆலா உலாயிக ஹுமுல் முஃமினூன ஹக்கா, உலாயிக ஹுமுல் முஃமினூன ஹக்கா, ஹக்காகவே இவர்கள் தான் மூமின். அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுக்குறான் யாருக்கு? அதுக்கு முன்னால பல குணாதிசயங்களை அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். இன்னமல் மூமினூன் அல்லதீன இதா ذுக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும் வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்துஹும் ஈமானா வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன் அல்லதீன யுகீமூன ஸலாத்த வ யூதூன ஸகாத்த உலாயிக ஹுமுல் முஃமினூன ஹக்கா. இந்த தன்மை இதை சொல்லி சொல்றான். அவர்கள் அல்லாஹ் என்று சொன்னாலே அப்படி பதறுவார்கள், அல்லாஹ் என்று சொன்னாலே அவருடைய இதயங்கள் எல்லாம் நடுநடுங்கும் என்று சொல்லிட்டு வரிசைப்படுத்த அதுக்கு படுத்தால் அவர்கள் அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதி காண்பித்தால் அப்படியே டெம்பர் ஏறும் அவர்களுக்கு, எனது சார்ஜ் ஏற்றப்பட்ட மாதிரி ஈமான் பலப்படும் என்று சொல்லிட்டு அவர்கள் அல்லாஹ்வுடைய கடமை நிறைவேற்றார். சொல்லி சொன்னா இவர்கள் தான் ஹக்காகவே மூமின். அந்த ஹக்காக மூமினாக இருக்கக்கூடியவர்கள் என்ன இருக்கும்? லஹும் தரஜாத்துன் இன்த ரப்பி, லஹும் தரஜாத், தரஜாத்துல என்ன? பல அந்தஸ்துகள், பல ஸ்டேஜுகள் அவர்கள் சொர்க்கத்திலே இந்த ரப்பியும் அல்லாஹ்விடத்திலே.
வ மக்ஃபிரத்துன் வ ரிஸ்குன் கரீம். அவர்களுக்கு மன்னிப்பு இருக்கிறது, அவர்களுக்கு சங்கையான உணவு, கண்ணியமான உணவு, கண்ணியமான வரவேற்பு, இதுவெல்லாம் அவர்களுக்கு காத்துக் கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா புகழாரம் புகழாரம் சொல்றான், புகழ்ந்து பாராட்டுகிறான். எனவே அந்த மகத்துவமிக்க, அந்த சிறப்புமிக்க, அந்த உன்னதமான அந்த சொர்க்கம் நமக்கு கிடைக்க வேண்டும். அந்த சொர்க்கத்திலே நாம் அனுபவிக்க வேண்டும், சொர்க்கத்திலே நாம் சந்திக்க வேண்டும். எனவே சதா அதை நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் அப்படிப்பட்ட உயர்தர அந்த சொர்க்கத்திலே நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.